Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொளியோடு வந்திருக்கிறோம். எங்களுடைய காணொலியை பார்வையிடுவதற்கு முன்பு எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட்ஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் பதிவிடப் போகின்ற முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தேர்தல்கள் ஆணையாளர் சமன்சிறி ரட்நாயக் நாட்டு மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், எதிர்வருகின்ற மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு இலங்கையில் எந்த விதமான ஒரு தேர்தலும் நடத்தப்பட மாட்டாது என்ற ஒரு அறிவிப்பை நேற்றைய தினம் குருநாகலில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது தெரிவித்திருக்கிறார். எதிர்வருகின்ற மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்கு நாட்டில் எந்த விதமான ஒரு தேர்தலும் நடத்தப்பட மாட்டாது. ஆனால் அதன் பிறகு நாட்டில் தேர்தல்கள் நடத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்பு நாட்டில் தேர்தல்கள் தொடர்பாக வாக்களிக்கும் முறை தொடர்பாக ஆஹ் அதிகளவான மாற்றங்களை கொண்டு வர எதிர்பார்த்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தேர்தலில் வாக்களிக்கும் முறையில் மாற்றங்கள் கொண்டு வரப் போவதாகவும், தேர்தல்களில் வாக்களிக்க தவறுபவர்கள் மீது இது அபராதம் விதிக்கப்பட போவதாகவும் அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். தேர்தல்களில் யாராவது வாக்களிக்க தவறும் பட்சத்தில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளும் முகமாக அபராதம் எதிர்காலத்தில் விதிக்கப் போவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் இலங்கையில் நடைபெற்ற தேர்தல்களை எடுத்துக்கொண்டால் வாக்களிப்பவர்களை விட வாக்களிக்காதவர்களின் விகிதம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தேர்தல்களில் மக்கள் காட்டும் அக்கறை வெகுவாக குறைந்து வருகிறது. இது ஒரு நாட்டில் ஒரு துர்ப்பாக்கிய நிலையை தோற்றுவிக்கிறது. இதனை சரி செய்வதற்காக இனிவரும் காலங்களில் நடைபெறும் தேர்தல்களில் வாக்களிக்கும் முறையில் மாற்றங்கள் கொண்டு வரப்போவதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் செலவாகும் பெரும் நிதியை கருத்தில் கொண்டோ இதனை நிவர்த்தி செய்யும் முகமாக இந்த தேர்தல் முறைகளில் மாற்றங்களை கொண்டு வரப்போவதாக, எதிர்வரும் தேர்தல்களில் மனு தாக்கல் செய்யும் போது அந்த கட்டணத்தையும் அதிகரிக்கப் போவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் எதிர்கால தேர்தல்களுக்காக புதிய சட்டங்களை உருவாக்குவது அவசியம் என்று தெரிவித்த தேர்தல் ஆணையாளர், தேர்தல்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் கொண்டு வரும் சட்டங்களை அமல்படுத்த முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்று ஆட்சியில் இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் பெரும்பான்மையுடன் ஆட்சியில் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல்கள் தொடர்பாக நாட்டு மக்களுக்கு அவசியமான சட்டங்களை மிக இலகுவாக நிறைவேற்ற முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயம், நாட்டு மக்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விடயம், தேர்தல்களில் வாக்களிக்க தூண்டும் ஒரு விடயம். இதை வரவேற்க வேண்டும். இனிவரும் தேர்தல்களில் இரண்டு மூன்று வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் தேர்தல்களில் யாராவது குடிமக்கள் வாக்களிக்க தவறும் பட்சத்தில் அவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு அபராதம் விதிக்கப்படும் என்ற ஒரு சட்ட மூலம் விரைவில் அமல்படுத்தப்பட போகிறது என்பது மிக ஒரு மகிழ்ச்சிகரமானதும் அவசியமானதும் ஒரு தகவலாக இருக்கிறது.